வணக்கம் நேயர்களே. அன்னையின் பேராற்றல் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஓம் நமோ பகவதே தக்ஷிணாமூர்த்தே மக்யம் மேதா பிரக்யம் பிரயச்ச ஸ்வாஹா. அறிவுசார் மக்களுக்கும் அறிவார்ந்த மக்களுக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம் எல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ என்னுடைய அன்னையை பணிகிறேன். இன்றைக்கி ஒரு சப்ஜெக்ட் என்னென்னா, விலங்குகள். இந்த விலங்குகள் பறவைகள் வீட்டில் வர்றதுனால ஒரே குழப்பம். இப்போ தான் நிறைய யூடியூப் பார்த்து குழப்பிக்கிறாங்களே. அப்போல்லாம் பார்த்துட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க, சட்டையே பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஆராய்ச்சியாகவும் மிகப்பெரிய ஒரு கவலையாகவும் எல்லாருக்கும் இருக்குது. மீன் வளர்த்தா நல்லதா? நான் வீட்டில் மீன் வச்சுருக்கேன் சார், ஆனால் ஒன்றுமே வரமாட்டேங்குது, என்ன சார் வரணும் அப்படிங்கிறது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சனி பயிற்சி ஆனோன்னு அந்த யூடியூப் ஃபுல்லாக பார்த்துட்றாங்களா, பார்த்துட்டு சனி பயிற்சி முடிஞ்ச மறுநாள் ஃபோன் பண்ணிவிட்டு, என்ன சார் சனி பயிற்சி ஆகி 2 நாள் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு ஒன்றுமே வரலையே சார்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனியில் வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றுமே வந்திருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சே அப்புறம் என்ன சார் ஒன்றும் வரலைன்னு கேட்குறவங்க இன்னும் இருக்காங்க. நீங்கள் 10 வாட்டி அதை கேட்டு நடக்கலைன்னாலும் அதை திருப்பி கேட்பாங்க. அதான் வழக்கம். ஒரு பக்கம் அது இருக்கட்டும். இப்போ இந்த பறவைகள் விலங்குகளை பார்த்து நிறைய வந்து குழப்பமாகுதுங்க. இப்போ நீங்கள் காடு சுற்றி வந்து வீடை சுற்றி ஒரே காடாக இருக்குது அப்படின்னா பாம்பு வரதான் செய்யும். நேச்சுரலாக நடக்கிறதெல்லாம் அதை வந்து போட்டு குழப்பிக்க கூடாது. ஆனால் வரக்கூடாத இடத்துல ஒரு கண்ணாடி விரியன் கட்டு விரியன் பாம்பு வருதுன்னு வைங்க, கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு நீங்கள் காலி பண்ணி போயிடுங்க. வேறு இடத்துக்கு போகிறதுக்காக அதை வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி எடுத்துங்க. அது வந்துச்சு எனக்கு கெட்டது நடக்க போகணும்னு நினைக்காதீங்க. இந்த வீட்டில் இருக்காத, உங்கள் நல்ல நேரத்துக்கு கூட அது உங்கள் வீட்டை விட்டு கிளப்பி விட்டுறலாம். உங்களுக்கு நல்ல திசை ஆரம்பிக்குமா, இந்த வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கலாம், இது வந்து பயமுறுத்தி உங்களை அமுச்சு விட்ருங்க. அமுச்சு விட்டுருச்சுன்னா நீங்கள் வேறு இடத்துக்கு போனது கூட நல்லாவே இருப்பீங்க பார்த்தீங்கன்னா. இதுதான் நீங்கள் சில நேரத்தில் கெடுதலாக நடக்கிற ஒரு விஷயம் கூட மிக நல்லதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால் கண்ணாடி விரியன் கட்டு விரியன் பாம்பு வந்தாவே வீட்டுக்குள்ளே அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இந்த ஆமை புகுந்த வீடு, அமினா புகுந்த வீடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல கருத்துக்கள் இருக்குது. ஆமைன்னா சோம்பேறித்தனம், ஆமம்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் வீட்டில் இருந்துச்சுன்னா வளர முடியாது, நேச்சுரல். சரி. ஆனால் உண்மையிலே சில வீட்டுக்குள்ளே ஆமை வந்ததுக்கப்புறமா அவங்க படாத பாடு படுறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஆமை வந்தால் அவங்களுக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு கெட்ட நேரம் வர்றதுக்காக கூட அந்த ஆமை வந்திருக்கலாம். ஆனால் இப்போ மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் சென்னையை விட்டு ரொம்ப ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்கீங்கன்னா ஆமை வரலாம். மேபி அது ஊந்து வெளில வரும், வந்து உங்கள் வீட்டுக்கு வரலாம், அடிக்கடி வரக்கூடியதாக இருக்கலாம். ஒன்று அதை வச்சு இது சகுனம்னு சொல்லக்கூடாது. வரக்கூடாத இடத்துல இங்கே ஆமை வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த இடத்துல ஆமை வருதுன்னா அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு இண்டிகேட் பண்ணுது, நீங்கள் இங்கே இருக்காதீங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லுது. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து நான் கவனிச்சிருக்கேன் நிறைய இடத்துல. ஆனால் இன்ன வரல அதை பற்றி நானும் தேடாத நூல்களில் சரியான விளக்கம் எதுலையுமே பொருந்தி வரக்கூடிய விளக்கங்கள் அதில் இல்லை. யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், தப்பு இல்லை.
அது வரக்கூடாது. பூரா வரக்கூடாது. பூரா வந்தால் கடிக்கும் கண்டிப்பாக. தெரியாமல் பெட்டு கீழே இருந்தால் கடிச்சிரும். பார்த்தீங்கன்னா கடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக விஷம் ஏறும், அவஸ்தை தான். ஆனால் அதில் இன்னொரு ரகசியம் என்னென்னா, ஒரு சுத்தம் இல்லாத வீடு. சுத்தம்னா தீட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து எப்படின்னா, அது ஒரு சில நேரத்தில் இப்போ நீங்கள் உடனே மாதம் மாதம் பெண்கள் வர பீரியட்ஸ் அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. அது இல்லை, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. தீட்டுங்கிறது வந்து இப்போ ஒரு இறந்த வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, அப்படியே வந்திருப்பாங்க. அதில் ஒரு சில நட்சத்திரங்கள் ஒரு சிலர் இறந்த உடனே அவங்களுடைய ஆன்ம ரீதியான அது வந்து ரொம்ப இன்டெப்த் போனால் ஒருத்தர் கெட்டவங்க நல்லவங்கலாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அது வேணாம். அந்த மாதிரி போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்கணும், பூரா வருங்க கண்டிப்பாக. பூரா வந்து அது இண்டிகேஷன். வீட்டில் சுத்தம் இல்லாமல் இருக்குன்ட்டு உடனே கொஞ்சம் மஞ்சள் கல்லுப்பு தெளித்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வாசல்லாம் தெளிச்சிங்கன்னா திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் சொல்கிறேன், குழப்பம் அடைய வேண்டாம். இப்படி இப்படி சொல்கிறாரேன்ட்டு. ஒரே சந்து பொந்தாக இருக்குது வீடு அப்படின்னா கண்டிப்பாக பூரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம பார்க்கணும் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ அதேமாதிரி புறா வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக வளர்க்கலாம். அதோட ஒலி வந்து நல்ல ஒலியான்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒலி தான். அதை ஒரு சில கருத்துக்கள் இருக்குது, இந்த புறாவோட ஒலி வந்து நல்ல ஒலி இல்லை அப்படின்னு. கிடையாது, புறாவோட ஒலி நல்ல ஒலி. ஆனால் ஏன் அதை வளர்க்க வேணாம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, அது எச்சன் சுத்தமே பண்ண முடியாது. அவ்வளோ வீட்டை நாசம் பண்ணி வச்சுருக்கோம் சுற்றி மேலே எல்லாம். அதை அவாய்ட் பண்ண முடியும். அது எங்களுக்கு பரவாயில்லைன்னா புறா வளர்க்கலாம். அந்த எதனால எந்த கெடுதலும் இல்லை, புறா வரலாம் வீட்டுக்கு. நிறைய வீட்டில் நேச்சுரலாக அடையும். இன்றைக்கும் சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா வேளச்சேரி, அப்புறம் வந்து கொளத்தூர், கொரட்டூர், ரெட்ஹில்ஸு, அப்புறம் பொன்னேரி, இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் புறா சர்வசாதாரணமாக வீடுகளில் கூடு கட்டி வாழ்ந்துட்டுருக்கு. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் சைட்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து இருக்கும் பார்த்திங்கன்னா, தப்பு இல்லைங்க. பச்சை கிளி வந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக விசேஷமாக இருக்கும். ஆந்தை வந்து சொல்கிறாங்க, ஆந்தை வந்து கெடுதல். ஆந்தை வந்து மகாலட்சுமி கடாட்சம், அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆந்தையை பார்க்கறதுனால. இந்த தேவாங்குன்னு ஒன்று இருக்குது. அதை இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்குது, கிராமங்களில் வரும் அந்த மாதிரி. ஆனால் ரெகுலராக போயிட்டு வரதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுக்காதீங்க. ஏதாவது உள்ள தேவையில்லாத இடங்களில் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு செய்திகள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத செய்திகளோ எதிர்மறையான செய்திகளோ உங்களை வந்து சேரலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க தேவாங்கு வரும்போது. ஆனால் தேவாங்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். அது ரொம்ப குட்டியாக இருக்கும் அந்த தேவாங்கல் ஒரு வகை. அதுதான் பெரிய தேவாங்கல்லாம் நீ கணக்கில் எடுக்க வேண்டியதே கிடையாது. இது கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த தேவாங்கலே ரெண்டு வரும் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரொம்ப சின்னதாக குட்டியாக பூனைக்குட்டி மாதிரி தான் வரும். அது வந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாரி, அது வந்து உங்களுக்கு ஒரு தேவையில்லாத செய்தியை கொண்டு வரும். ஆனால் இந்த பெரிய உருவமாக வரக்கூடியது ஒன்றும் பெரிய நெகட்டிவிட்டி இல்லைன்னு சொல்லி கருத்துக்கள் வந்து நூல்களில் இருக்குங்க, வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி விரியன் கட்டு விரியன்னு சொல்லிட்டேன். பூனை நாய் வந்து ரெகுலர், அதனால் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாயை பத்திரமா பார்த்துக்கணும், நாயை பக்காவாக வளர்க்கணும், சுத்தமாக வளர்க்கணும். பூனை வந்து வர்றது நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து இடமிருந்து வலம் போனால் பூனை நல்லதும்பாங்க. ஆனால் வந்து எல்லா நேரமும் பூனை குறுக்கில் ஓட வச்சு எப்போ பாரு சகுனம் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இன்னும் பறவைகள், பிராணிகள், இன்னும் சில சகுனங்களை பற்றி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.